அருள்மிகு திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுடைய மகாதீப திருவிழாவானது கடந்த பத்து நாட்களாக நடந்து நடைபெற்று வருகின்றது இதில் முக்கிய திருவிழாவாக வருகின்ற பதிமூணாம் தேதி நடைபெறவுள்ள மகாதீப திருவிழாவானது அண்ணாமலையார் கோயிலின் உச்சியில் நெய் தீபத்தினால் ஏற்றப்பட உள்ளது அவ்வப்போது பக்தர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் வழக்கமாக அவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் கடந்த டிசம்பர் ஒன்று ரெண்டு அன்று பெஞ்சால் புயலின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவினால் வாவோசி நகரில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு ஏழு நபர்கள் உயிரை இழந்திருக்கின்றது ஒரு வருத்தத்துக்குரிய நிகழ்வாகும் அதனால் மகாதீப திருவிழா அன்று பக்தர்களை மலையேற்றுவதனால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காகவும் மலையினுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்வதற்காகவும் பொயியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்கள் எட்டு நபர்களை கொண்ட வல்லுநர் குழுவை அமைத்து அவர்கள் மூலம் ஆய்வு செய்ய அனுமதிக்கப்பட்டனர் அவர்கள் ஆய்வின் அறிக்கையின் அடிப்படையில் அந்த அண்ணாமலையார் கோவிலினுடைய அண்ணாமலையார் மலையின் மேற்பகுதியில் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் அதிக ஈரப்பதத்துடன் இருப்பதாகவும் பெரும் பாறைகள் உருளக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் மண் சரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஈரப்பதமானது தொடர்ந்து இருப்பதாகவும் நடை நடக்கின்ற பாதைகளில் அஹ் தண்ணீரானது அஹ் காலை வீத்து நடக்கின்ற பொழுது காலானது அமிழ்கின்ற அளவில் அந்த மண்ணானது லூஸ் ஆகியிருக்க காரணத்தினால் பக்தர்கள் மலையேறுவதனால் அவர்களுடைய உயிருக்கு அபாயம் இருப்பதாக அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம் அதே நேரத்தில் அவர்கள் மலையேறுவதன் காரணமாக பக்தர்கள் மட்டுமின்றி அவர்கள் குடும்பத்திற்கு மின்னல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் எனவே அதனை தவிர்க்கும் பொருட்டு வழக்கமாக அனுமதிக்கின்ற இரண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் இந்த ஆண்டு மலையேற அனுமதிக்கப்படவில்லை எனவே அவர்கள் அனுமதி அவர்களுக்கு வழங்குவதில்லை அது மட்டுமின்றி தொடர்ந்து மக்களுக்கு அந்த மலையேறுவதற்காக மலை அண்ணாமலையார் கோவிலினுடைய உச்சியில் தீபத்தை ஏற்றுவதற்காக திருக்கோவில் மூலமாக செல்கின்ற பணியாளர்கள் அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுடன் தேவைப்படுகின்ற எண்ணிக்கையில் அவர்களை நாம் மலையேற அனுமதிக்கின்றோம் அவர்களுக்கு தேவையான அஹ் பாதுகாப்புக்காக மருத்துவர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் காவல்துறையினர் ஆகியோர் வனத்துறையினர் ஆகியோர் அங்கு அவர்களுடன் செல்வார்கள் தீபம் ஏற்றுகின்ற பாதையிலானது கொஞ்சம் மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் இரண்டு பாதைகள் இருக்கின்றது அதில் ஒரு பாதை உறுதியாக இருக்கின்ற காரணத்தால் அந்த பாதையில் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் எனவே இந்த ஆண்டு பக்தர்கள் சுற்றி இருக்கின்ற எந்த பகுதிகளிலும் மலையின் மீது ஏற வேண்டாம் என அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது அது மட்டுமின்றி தேவைப்படுகின்ற இடங்களில் காவல்துறையினர் வனத்துறையினர் ஆகியோர் அவர்களுக்கு பாதுகாப்பு வசதிகளை செய்வார்கள் எவரும் மலையேற வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் மரபுபடி மரபு மாறாமல் அவர்கள் தொடர்ந்து எத்தனை ஆண்டு காலம் யாரெல்லாம் தீபம் ஏற்றினார்களோ அவர்கள் தான் ஏற்றுகிறார்கள் இந்த ஆண்டும் மேலும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளும் செய்து தரப்படுகிறது வழக்கமான அதே நபர்கள் தான் வழக்கமான அதே நபர்கள் தான் செல்கிறார்கள் அவர்களுடைய பாதுகாப்புக்காக நாம் வனத்துறையினர் காவல்துறையினர் அது மட்டுமின்றி மருத்துவர்கள் ஆகியோர் தீயணைப்பு திறன் அகல் அனுப்பப்படுகின்றார்கள்